எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 12:20 சொல்லுகிறது, பயப்படாதேயுங்கள் என்று சொல்லி. பயப்படாதேயுங்கள். இந்த பயப்படாதேயுங்கள் என்கிற வார்த்தை, பயப்படாதே என்கிற வார்த்தை முழு வேதாகமத்தில் 365 தடவை மாறி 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 வருகிறது. நன்றாய் கவனியுங்கள். ஒரு வருடத்தில் 365 நாட்கள் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பயத்தில் தான் இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. பெயர் அறிந்த வியாதிகள் வருகிறது, பெயர் அறியாத வியாதிகள் வருகிறது, எல்லையில் பதட்டம் வருகிறது, இங்கும் அங்குமா ஏதோ ஒரு காரியத்தில் பயந்து கொண்டே இருக்கிறோம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்பனை உலகத்தில் வாழ்ந்து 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 கொண்டே இருப்பார்கள். என்ன சொல்வார்கள்? நடக்காத ஒரு காரியம் நடந்தது போல, சம்பவிக்காத காரியங்கள் சம்பவித்தது போல, பிள்ளைக்கு ஏதோ அடிபடுவது போல, ஏதோ மரணம் சம்பவிப்பது போல, ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் ஒரு பயத்தோடு உட்கார்ந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் கரத்தை பிடித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதேயுங்கள். உங்களுடைய பயம் என்ன என்று கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். எதை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். எத்தனையோ கேள்விகள் உங்கள் இருதயத்தில் எழும்பலாம். ஐயோ, நான் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த பயம் என்னை விட்டு போலியே, இந்த பயம் இருதயத்திலே ஆட்கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதேயுங்கள். நாம் ஏன் பயப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதற்காக நாம் பயப்படக்கூடாது? உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், அவர் உன்னோடே இருப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாமாம். யார் நம்மோடு கூட இருக்கிறா? அண்ட சராசரங்களை தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்கினவர், நட்சத்திரங்களை எல்லாம் பேரிட்டு அழைக்கிறவர், 7 பொன் குத்து விளக்கு நடுவே நிலையங்கி தரித்தவராய் உலாவி வருகிறவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆச்சரியமான தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். நீ படுகிற எல்லா பாடுகள், பயங்கள், கலக்கங்கள், திகில்கள் என்ன வந்தாலும் அந்த சூழ்நிலையில் அவர் உங்களோட கூட இருப்பார். அன்றைக்கு தானியேலை சிங்க கெபியில் காக்கும்படிக்கு தெய்வ தூதனுக்கு கட்டளையிட்டவர் உங்களுக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பயப்படாதிருங்கள். யாரும் இல்லை என்று நீங்கள் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடவும் உங்களுக்காக யுத்தம் செய்யவும் உங்களோடே கூட வருவார். உங்களுக்கு நீதி செய்கிற தெய்வம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் அப்பா உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆண்டவரே, இன்றைக்கும் பயத்தோடும் பயத்தின் ஆவியில் பிடிக்கப்பட்டு எதிர்காலத்தை குறித்து, வேலையை குறித்து ஆண்டவரே என்ன செய்வோம் என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற பயத்தையும் கர்த்தர் நீர் வேரோடு பிடுங்கி எறியும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன்.
வேரோடு பிடுங்கி எறிவீராக ராஜா. இன்றைக்கு கர்த்தருடைய வெளிச்சம் இறங்கி வரட்டும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். சகல கட்டுகளும் அறுக்கப்பட்டு போவதாக. இன்றைக்கு தெய்வீக மகிமை என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அலங்கரிக்கட்டும். இன்றைக்கு ஆண்டவரே, இதுவரை கண்டிராத சமாதானம், இதுவரை கண்டிராத ஒரு சந்தோஷம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும்.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.